Divine Vlog நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாராஹி தேயுலா கோவில். இந்த வாராஹி தேயுலா என்பது இந்தியாவின் பூரி மாவட்டத்தில் ஒடிஷாவின் கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு பழமையான 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயிலாகும். 10ஆம் நூற்றாண்டின் முதல் காலாண்டில் சோமவம்சி ஆட்சியின் போது வாராகி நினைவாக இந்த கோவில் கட்டப்பட்டது. இக்கோயில் கிழக்கு நோக்கி மணற்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. தாந்திரீக உரையான வாராகி தந்திரம் என்ற வாராகியின் 5 வடிவங்களை குறிப்பிடுகிறது. அதாவது ஸ்வப்ன வாராகி, கிருச்சவாராகி, கண்டவாராகி, மகிவாராகி. இதில் மகிவாராகி அப்படின்றது வந்து பைரவி தான் நம்ம மகிவாராகி அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் மத்ஸ்ய வாராகி. இந்த மத்ஸ்ய வாராகி அப்படின்றது வந்து இந்த வாராகி தேயுலா கோயிலோட ஒத்து போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோட உருவம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். மத்ஸ்ய வாராகியோட உருவமும் வாராகி தேயுலா கோவிலில் உள்ள உருவமும் ஒத்து போகுது. இந்த கோவிலில் உள்ள வாராகி அம்மன் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, 2 கைகள், பன்றியின் முகம், தெய்வீக பெண்ணின் உடல். அதே மாதிரி வலது கையில் வந்து மீனை பிடிச்சிருப்பாங்க, இடது கையில் ஜபமாலையும் கபாலத்தையும் பிடிச்சிருப்பாங்க. அவங்க கால் கீழே ஒரு பீடம் இருக்கும், பீடத்துக்கு மேலே ஒரு எருமை இருக்கும். அந்த எருமை மேலே தன்னோட வலது காலை தூக்கி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வாராகியோட நெற்றியில் பார்த்தீங்க அப்படின்னா 3வது கண் இருக்கும். இப்போ நாளடைவில் அந்த கண் வந்து மறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த சிலை வந்து ரொம்ப தேஞ்சு போனதுனால அந்த கண் வந்து மறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களோட தலைமுடி பார்த்தீங்க அப்படின்னா சுழல் சுருளாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் மற்ற கோவிலுக்கெலாம் போகும்போது பார்த்துருப்பீங்க, அம்மன் சிலை அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா வாராகி அம்மனோட வயிறு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். எதனால் பெருசாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவள் வந்து தன்னோட வயிற்றுல வந்து பிரபஞ்சத்தையே வச்சுருக்கா அப்படின்னு வந்து குறிக்குது. இந்த வாராகி அம்மனை வந்து எல்லாரும் பாராகி பாராகி அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாராகி அப்படின்னா பன்றி அப்படின்னு அர்த்தம். இந்த கோவிலுக்கு வந்து முக்கியமாக இந்து மக்களும் புத்த மதத்தை சேர்ந்தவர்களும் நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுறாங்க. இந்த கோவில் வந்து தாந்திரிக முறைப்படி வழிபடுறாங்க. அதாவது இப்போ நம்ம இங்கே இருக்கிற கோவிலில், தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில், அதே மாதிரி நார்த் இந்தியாலையும் சரி, இந்த கோவிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இல்லை வடை அது மாதிரி வந்து நைவேத்தியம் பண்ணுவாங்க. பட் இந்த அம்மனுக்கு வந்து டெய்லி மீன் பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, பூரி ஜெகநாதர் கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பூரி ஜெகநாதர் கோவில்லேருந்து டெய்லி இந்த கோவிலுக்கு வந்து மகா பிரசாதம் வருது. இந்த கோவிலில் இருக்கிற வாராகி அம்மன் வந்து லலிதாசன முத்ரால வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மெயின் டெம்பிளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாராகியை தவிர இன்னும் 2 வாராகி வந்து முன்னாடி காவலுக்கு இருக்காங்க. இந்த கோவிலில் வேற என்னெல்லாம் சிறப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் வந்து அம்மனோட வயிற்றுல வந்து ஒரு வைரம் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அது வந்து பின் காலத்தில் வந்து அது திருட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாராகி அம்மனோட வயிற்றுல வந்து அந்த மார்க் இருக்குமா, அதாவது அந்த வைரம் இருந்ததுக்கான ஒரு தடையும் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒயின் டெய்லியே வந்து ஒயின் வந்து பிரசாதமாக வந்து நிறைய பேர் வந்து கொண்டு வந்து சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறாங்க. இந்த கோவிலை வந்து இன்னும் சுத்தமாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கம் வந்து முன்னாடி இருக்குது. அதே மாதிரி இந்த கோவிலோட அடிப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாமரைப்பூ வடிவில் இருக்குது, தாமரைப்பூ வடிவத்தில் செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சன் கோனார்க் டெம்பிள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சன் கோனார்க் டெம்பிளோட இன்னொரு மாடல் தான் இந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற சிற்பங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ராமாயணத்தை பற்றி குறிக்குது. அதே மாதிரி இந்த ராவன் வந்து ஜடாயுவை கொன்னது, அதுக்கப்புறம் வாலி சுக்ரீவனுக்கு நடுவில் சண்டை நடந்தது. அதே மாதிரி கோவிலோட வலது பக்கத்தில் விநாயகர் இருக்கார். அதே மாதிரி கோவிலோட பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான், அவரோட 7 குதிரைகள். அதே மாதிரி அந்த சூரியனோட அந்த ரேஸ் வந்து டைரக்டாக அந்த சூரிய பகவான் மேலே படுற மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா நாகக்கன்னியாக இருப்பாங்க. நாகக்கன்னி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நாகக்கன்னி வந்து கோவிலை சுற்றி நிறையா இடத்துல என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 2 நாகக்கன்னி இருக்கும். அப்புறம் சைடில் நிறையா நாகக்கன்னி இருக்கும். ஸோ நிறையா நாகக்கன்னி வந்து இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாம். இதே நாகக்கன்னி வந்து கோனார்க் டெம்பிள்லையும் இருக்குது. இந்த கோவிலோட டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா காலைல 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் இருக்குது. நீங்களும் ஒடிஷா போகிற சான்ஸ் கிடச்சிது அப்படின்னா இந்த கோவிலுக்கு மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. வாராகியோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நன்றி.